இதான் பேய் மிரட்டி. இதில் திரி செய்ய போகிறேன். திரி செஞ்சு விளக்கு போடலாம். அந்த பச்சை திரியே வந்து, பச்சை அந்த இலையை வந்து எண்ணெயில் திரி மாதிரி திரிச்சு போட்டால் விளக்கு எரியும். வாங்க, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடுங்களுக்கு வந்து வைக்கிறது நல்லது பேய் மிரட்டி. வீட்டில் கட்டி தொங்க விடலாம் செடியை. வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் வெளியே போயிடும். இன்றைக்கி மூலிகை சேகரிப்பு. விளக்கில் எண்ணெய் ஊற்றிடலாம். பச்சை திரி, அப்படியே பச்சை இலை. இந்த பச்சை இலையை அப்படியே போட்டு திரி போட்டு எரிய விட்டால் எரியும். எண்ணெயில் எண்ணெய் எடுத்துட்டு திரி மாதிரி எரியும். இதில் தீபம் போடும்போது என்ன ஆகும்னா, வீட்டில் இருக்கிற கெட்ட விஷயங்கள், பேட் வைப்ரேஷன் எல்லாம் வந்து வெளியே போக ஆரம்பிக்கும். கண் திருஷ்டி, எதிரிகளால் தொல்லை, மன உளைச்சல், இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை வீட்டிலேருந்து வரட்டும். கெட்ட சக்தியில் வீட்டுக்கு சூனியம் வச்சுட்டாங்க, இல்லை எனக்கு அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை வெளியே அனுப்புகிற சக்தி இதுக்கு உண்டு. நல்லா எரியுது பாருங்கள்.